கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. வளர்பிறை திரையோதசி இரவு ஏழு மணி ஒரு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சதுர்தசி. கேட்டை நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நாளிகைக்கு. அமிர்த யோகம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஒன்று நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதியம்மன் ரதோற்சவம், வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் திருக்கல்யாண வைபவம், திருவிடைமருதூர் ஸ்ரீ பிரகத் குசாம்பிகை புறப்பாடு. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அபபரணி நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு ஐந்து நாளிகை ஒன்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் சுரக்காயை சமைத்து சாப்பிட்டு வர தேக்கத்தை கரைத்து சமநிலைப்படுத்தும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் அச்சம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் கவனம், சிம்மம் ஆர்வம், கன்னி சிரமம், துலாம் ஊக்கம், விருச்சகம் நலம், தனுசு சுபம், மகரம் இரக்கம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ்.